AstroGnanaratham YouTube நேயர்களுக்கு ஞானரதத்தின் வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கார்த்திகை மாத ராசி பலன்கள், அதாவது தமிழ் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், சூரியன், புதன் இவங்களுடைய ஸ்தானத்தின் நிலையை பொறுத்தும் மற்றும் சனி பகவான் நிலை மற்றும் சந்திரன், சுக்கிர பகவான், இந்த கிரகங்கள், கேது மற்றும் ராகு பகவான், இந்த நவ கிரகங்களுடைய நிலையை வைத்து இந்த ராசி பலன்களை பற்றி நான் உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். இப்போ முதல் ராசி என்று பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அதாவது அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் மிகவும் கவனமாக இருப்பது மிக நல்லது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் தண்டனைகள் சொல்லுவாங்களே, வண்டி ஓட்டும் போது தேவையற்ற அபராத தொகை கட்டுறது, இந்த லைசன்ஸ் மறந்துட்டு போறது, ஹெல்மெட் போடாம போறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அரசு காரியங்கள், இந்த பட்டா வாங்குறது, இது மாதிரி சில விஷயங்கள், உங்களுக்கு இந்த நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது வந்து அரசு சம்பந்தப்பட்ட எந்த காரியங்கள், இந்த பணம் வர்றதுன்னு சொல்லுவாங்களே, அரியர் பணம்லாம் ஒன்றும் வரல அப்படின்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடை தாமதத்துடன் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் நமக்கு என்ன செய்யலாம், என்ன மாதிரி இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களை தவிர்த்து இந்த பிரைவேட் லைன்ல இருக்கவங்களுக்குலாம் மிக சிறப்பாகவே இருக்குங்க. இந்த மாதத்துல வந்து கணவன் மனைவி உறவு முறைகள் பார்க்கும்பொழுது அதுக்கு ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம் சொல்லலாம். ரெண்டு பேருடைய புரிதலும் மிக சிறப்பாகவே இருக்கும். இருவரும் இணைந்து உங்களுடைய குடும்பத்தில் பற்றி சில முடிவுகளை எடுப்பீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு வந்து சும்மா சின்ன சின்ன தொந்தரவுகள் தருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவங்களிடம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதாவது பிள்ளைகளை வந்து ரொம்ப அதட்டாதீங்க, அவங்க வழிக்கே சென்று அவர்களை திருத்த பாருங்கள். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அதாவது எங்க இருக்கிறார் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல குருவோட வீட்டுல இருக்காங்க. உங்களுடைய ராசியிலேயே குரு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பரிவர்த்தனை யோகமும் இருக்கு. அதே மாதிரி சுக்கிர பகவானும் மாறப்போகிறார். இதனால என்ன ஆகும்னு பார்க்கணும், மாத முற்பகுதியை விட மாத பிற்பகுதி வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல் எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொழில் துவங்குவீர்கள். இன்னும் ஒரு சிலர் உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்தை புதுப்பிப்பீர்கள். அது மட்டுமின்றி உங்களுக்கு எண்ணற்ற கான்டாக்ட்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு வந்து பழைய இழந்து போன சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மீண்டும் கிடைப்பதாக ஒரு அறிகுறி இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறதோ இல்லையோ, உங்களுடைய பொது வாழ்க்கையிலும் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் நிச்சயமாக அதாவது ஒரு சிலருக்கு குடும்பமாக நல்லா இருக்கும், ஒரு சிலருக்கு தொழில் நல்லா இருக்கும். ரெண்டுமே இல்லாம கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு ராசி எதுனா இப்ப ரிஷப ராசி தான். அவர்களுக்கு இது வந்து கொஞ்சம் சிறப்பான ஒரு காலகட்டம். அதனால இந்த மாதம் மிக சிறப்பாகவே அமையும். அதுவும் தொழில்துறையில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு ஏற்றமே நிகழும். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாரு? புதன் பகவான். அவர் ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ருணரோக சத்துருஸ்தானத்துல வீற்றிருக்கின்றார். கவலைப்பட வேணாங்க. ஏன்னா அவங்களுடைய தனாதிபதி இந்த சந்திரனுடைய நிலை, உங்களுடைய சூரியன் எப்போதுமே வந்து உபஜய ஸ்தானத்தில் பாபகிரகங்கள் இருப்பது மிக சிறப்பு. அதனால சூரியனுடன் கூடிய புதன் இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து திடீர் பண வரவுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. என்னடா அது பணம் கையில தங்கவே மாட்டேதுன்ற ஃபீல் பண்றவங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகை வந்து சேரப்போது அந்த தொகையை வந்து ஒரு டெபாசிட் பண்ணக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவில் மட்டும் சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து போகும். கொஞ்சம் கூடுமானவரை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சரி சரின்னு போங்களேன், எல்லாமே நல்லதே நடக்கும். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை மிக மிக சிறப்பாகவே உள்ளது. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் எங்க இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவரோட நிலை வந்து பார்த்தீங்கன்னா இப்ப விருச்சிகத்துல போயிருக்காங்க. அதுவும் கடகராசிக்கு தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் பஞ்சமஸ்தானம் என்ற ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறது மிக மிக விசேஷம்னு சொல்லலாம். ஆதலால் உங்களுக்கு திடீர் வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக கலைத்துறையில் உள்ளவர்கள் மிகவும் சுபிட்சம் காண்பார்கள். கவலையே வேண்டாம். உங்களுடைய அதாவது நீங்க என்ன பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவும் நல்ல அந்யோன்யம் கிடைக்கும். உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக வெளிநாடு கூட செல்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அவர் வந்து சுகஸ்தானத்துல இருக்காரு. உடன் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இருக்காங்க. ஸோ சிம்ம ராசி அன்பர்களுக்கு வந்து வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணங்கள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இடம் வாங்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு உண்டாகும். அதாவது ஒரு சுப செலவுகளும் ஏற்படும். ஒரு நல்ல தொகையை வந்து நீங்கள் ஒரு நல்ல விஷயத்திற்காக ஒரு ஆபரணம் நான் கோல்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம், அல்லது வந்து நிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாகவே இருக்கு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் பீப்புளுக்குலாம் ரொம்ப அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். இருந்தாலும் அந்த அலைச்சல்களுக்கு ஏற்ற உங்களுக்கு ஆர்டர்களும் கிடைக்கத்தான் பெறுவீர்கள். அது மட்டுமின்றி உங்களுடைய தந்தையாரிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அவர்கிட்ட அந்த கோபத்தை வந்து அவங்களுடைய கோபத்திற்கு நம்ம ஆளாகாமல் இருப்பது மிக நல்லது. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்.
உங்களுடைய அதாவது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அது நான்காவது இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் வீற்றிருக்கின்றார். ஸோ கன்னிராசி அன்பர்களுக்கு அதுவும் குறிப்பாக மார்க்கெட்டிங் பீப்புளுக்கெல்லாம் அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். அதிகமான அலைச்சலும் உங்களுக்கு உண்டாகும். அதற்கேற்ற லாபங்களும் உங்களுக்கு கிட்டும். இன்சென்டிவ், போனஸ் இது மாதிரியான விஷயங்கள்லாம் பெறுவீர்கள். இந்த நாளில் அதுவும் குறிப்பாக கன்னிராசி அன்பர்களில் அதாவது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி வங்கி பணியாளர்களுக்கெல்லாம் அது வெளியிலேருந்து வேலை செய்யக்கூடிய ஃப்ரீலான்சர் கூட சில விஷயங்கள் ஏற்றுமை நிகழும். ஒரு சிலருக்கு வந்து பர்மனெண்ட் ஆவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் அதுவும் கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமிதமும் நிச்சயமாக நிகழும். அவங்களுடைய அதாவது குழந்தை பேர் இல்லாத கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதாவது குழந்தை தரிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக சிறப்பாக உள்ளார். அவர் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து வீற்றுக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய கலத்தஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை மிக சிறப்பாக இருப்பதால் நிச்சயமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு ஏற்றுமை நிகழும். குறிப்பாக சகோதர சகோதரி வழிகளில் நல்ல ஒரு அந்யோன்யமும் புரிதலும் உண்டாகும். அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். உங்களுடைய பிள்ளைகள் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு பணம் அனுப்புவார்கள். இந்த மாதத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு பெரிய பெரிய வாய்ப்புகள் கிடைக்கப் போகுது. அதனால் உங்களுக்கு பெரிய மட்டற்ற மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் மிக சிறப்பாகவே இருக்கின்றார். அது மட்டுமின்றி உங்கள் ராசியிலேயே சூரியன் மற்றும் புதன் பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு ஒரு தேக ஆரோக்கியம் சிறப்படையும் என்று சொல்லலாம். அதுவும் விருச்சிக ராசி அன்பர்களில் மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் அதுவும் டீச்சிங் லைனில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நல்ல ஒரு மரியாதையும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் மேலதிகாரிகளுடைய பாராட்டும் நட்பையும் பெறுவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதாவது வெளியூர் பயணங்கள் மேற்படலாம். அந்த பயணத்தால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் கிட்டும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் சமசப்தமஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் கல்வி கற்கக்கூடிய ஒரு ஆர்வம் ஏற்படும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுதல், புதிய கோர்ஸ்ல ஜாயின் பண்றது, இவ்வாறான விஷயங்கள்லாம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நடக்கும். இந்த மாதத்தில் பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவலை வேண்டாம். நல்ல ஒரு ஃப்ளோவிங்காகவே இருக்கும். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக எந்த ராசி என்று பார்க்கும்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மிக சிறப்பாகவே இருக்கின்றார். அதாவது குருவுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது உபஜயஸ்தானத்தில் இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மையை நிகழும். காரணம், தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி ஆகிறார். மற்றும் சனி பகவான் உபஜயஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றார். ஆதலால் நிச்சயமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு அதாவது நிச்சயமாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த ட்ரேடிங் லைனில் இருக்கவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் மற்றும் வங்கி பணியாளர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நிலை உண்டு. அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு மேலதிகாரிகளுடைய நட்பும் மற்றும் நல்ல ஒரு சலுகையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் மிக மிக சிறப்பாகவே இருக்கின்றார். கவலை வேண்டாம். பாதச்சனியில் இருந்தாலும் சில குழப்பங்கள் உங்களுக்கு வந்துதான் போகும். இனி கவலை இல்லை. உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரனுடைய நிலை வந்து, அதாவது சந்திராஷ்டமம் தினத்தின் பொழுது மட்டும் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. தேவையற்ற மனக்குழப்பங்களில் ஆளாகாதீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நபரை சந்திப்பீர்கள். அது மட்டுமின்றி மகர ராசி அன்பர்களுக்கு தங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்லுவாங்களே, இது வரைக்கும் ரொம்ப சோர்ந்து சோர்ந்து இருக்கக்கூடிய அந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு முடிவெடுத்தல் மற்றும் ஒரு பிடிப்பு கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அமையக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. அவர் ஆட்சி புரிகின்றார். அதன் மூலியமாக எப்படி இருக்கும் என்று பார்த்தீர்கள் என்றால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மை நிகழும். அதுவும் கும்பராசி அன்பர்களுக்கு குறிப்பாக உங்கள் ராசி அதிபதி சனி பகவானாக இருப்பதால் ஜென்ம சனியின் பிடியில் இருந்தாலும் உங்களுக்கு பல நன்மையை அவர் தருவார். ராகு பகவான் தனஸ்தானத்தில் இருப்பது ஒரு விதத்தில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய பெரிய நல்ல நல்ல விஷயங்கள் ப்ராஜெக்ட் செய்வது, இந்த ஆர்டர்கள் கிடைப்பது, இவ்வாறான விஷயத்திற்கு உங்களுக்கு ஏற்ற மாதமாக உள்ளது. சூரிய பகவானும் உங்கள் ராசிக்கு மிக அருமையாகவே இருக்கின்றார். நிச்சயமாக தொழில்துறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. நல்ல லாபத்தையும் பெறுவீர்கள். அது மட்டுமின்றி வேலைக்கு செல்லக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கும் உங்களுடைய அலுவலகத்தில் நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய பாராட்டையும் பெறுவீர்கள். அது உடல்நலத்தை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் கொள்வது நல்லது. வெளியிடங்களில் உணவுகளை கொள்வதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்போது உபஜயஸ்தானத்தில் இருக்கின்றார். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் பகவானும் இணைந்திருப்பது மிக சிறப்பு. நிச்சயமாக பணம் இல்லை என்று கவலை வேண்டாம். ஏதாவது ஒரு வகையில் மீனராசி அன்பர்களுக்கு பணம் வந்து கொண்டேதான் இருக்கும். உங்களுடைய பிடித்த நபரை சென்று பார்ப்பீர்கள். உங்களுடைய மனதில் இருப்பதை ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உள்ளது. ஒரு சிலருக்கு காதல் கண் சிமிட்டும். மீனராசி அன்பர்களுக்கு தங்களுடைய அதாவது துணையை பிரிந்தவர்களுக்கு அதுக்குண்டான முயற்சிகளை எடுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக மீண்டும் இணைவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.